இப்படி கையறுநிலை பாடலையும் சிறிய அளவில் சோறு கிடைத்தாலும் கலங்குகிறாள். பல இலக்கிய நட்பு கதைகள் நாம் கேள்விப்பட்டிருப்போம். வணக்கம். இன்னைக்கு இன்னொரு இலக்கிய பாடல். நட்பிற்கு உதாரணமாக நிறைய இலக்கிய பாடல்கள் இருக்குது. நமக்கு நிறைய தெரியும். பாரி, கபிலர், ஔவை, அதியமான், கோப்பெருஞ்சோழன், பிசிராந்தையார், இப்படி பல இலக்கிய நட்பு கதைகள் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய இலக்கிய பாடல் நாம் எடுத்திருப்பது ஔவை அதியமான் மேல் எந்த அளவிற்கு நட்புறவாக இருந்தார் என்பது ஆகும். ஔவைக்கு நெல்லிக்கனி அதியமான் கொடுத்தான் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த புறநானூற்று பாடல் இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலில் ஔவை அதியமானின் இறப்பு செய்தி அறிந்து அவனை பார்த்து அவன் எவ்வாறெல்லாம் தன்னுடன் நட்பாக இருந்தான் என்று கூறுகிறாள். சிறிய கட்பெறினே எமக்கீயும் மன்னே, பெரிய கட்பெறினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் மன்னே, சிறு சோற்றானும் நனிபல கலத்தன் மன்னே, பெருஞ்சோற்றாலும் நனிபல கலத்தன் மன்னே என்று ஔவை பாடுகிறாள். நம் உணர்வு பொங்கும் அளவுக்கு இது ஒரு கையறு நிலை பாடலாகும். கையறு நிலை என்பது தனக்கு வேண்டியவரை இழந்த ஒரு நிலையில் பாடகர், பாடலாசிரியர், புலவர் பாடும் பாடலாகும். குறைவாக தனக்கு கள் கிடைத்தால் எனக்கு கொடுப்பாயே மன்னா, நிறைய கிடைத்தால் நான் உண்டது போக மீதியை நீ உண்பாயே மன்னா, சிறிய அளவில் சோறு கிடைத்தாலும் அதில் எலும்பும் கறியும் கிடைப்பதை அனைத்தையும் எனக்கு கொடுத்து நீ உண்பாயே மன்னா, உன்னை இழந்து வாடுகிறேனே என்று ஔவை தன் நண்பன் அதியமானின் உடலை பார்த்து கலங்குகிறாள். இப்படி கையறுநிலை பாடலையும் நட்பு ரீதியாகவும் எப்படி பாச பிணைப்பாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை இலக்கியமாக நாம் அறிகிறோம். இது நம் பாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். அதிலும் அதை வெளிப்படுத்தும் விதத்தில் இலக்கியம் நம்மை நெகிழச் செய்கிறது. இலக்கியம் கண்டு படித்து நாம் நம் உணர்வையும் மதிப்போம். நன்றி.